Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல பாரதியாரினுடைய கவிதையிலிருந்து செஞ்சது மீளாது அப்படிங்கிற தலைப்புல உள்ள கவிதையை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கவிதை வந்து நம்ம எல்லாரும் முக்கியமா தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா நம்ம எப்படி வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம வந்து வாழ்க்கையை வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் அப்படிங்கிறத வந்து பாரதியார் வந்து அவருடைய கவிதை வடிவுல நமக்கு சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் நம்ம கவிதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். செஞ்சதினி மீளாது மூடரே, நீர் எப்பொழுதும் செஞ்சதையே சிந்தை செய்து கொன்றளிக்கும் கவலையினும் குழியில் வீழ்ந்து குமையாதீர். சென்றதனை குறித்தல் வேண்டாம், இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நீவீர் எண்ணமதை திண்ணமுறை இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாழ்வீர். தீமையெல்லாம் அழிந்து போம் திரும்பி வாரா. இந்த கவிதையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? நம்ம எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னா, முன்னாடி நாள் என்ன நடந்துச்சோ அதை வந்து இன்னைக்கு நம்ம எழுந்தோம் அப்படின்னா அதை நினைச்சிட்டு நம்ம முன்னாடி இப்படி பண்ணிட்டோமே அப்படி பண்ணிட்டோமே இனிமேட்டுக்கு எப்படி நடக்க போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு நினைச்சு நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்காம அன்றைய நாள் வந்து எந்த அளவுக்கு அழகாவும் இன்பமாவும் நம்ம மாத்த முடியுமோ அந்த மாதிரி நம்ம மாத்தணும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம எழுந்தோம் அப்படின்னா இன்னைக்குதான் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு நமக்குள்ள வேலைகளை எல்லாம் வந்து செஞ்சுட்டு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப அழகாவும் சந்தோஷமாவும் இன்பமாவும் இருக்கும் அப்படிங்கிறத வந்து பாரதியார் வந்து இந்த கவிதையில வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த கவிதையில் உள்ள அர்த்தத்தை வந்து நம்ம எல்லாரும் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப அழகா மாறிடுங்க. ஸோ இந்த கவிதையை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு கவிதையில சந்திக்கலாம். Thank you.